ஐயோ, நீ ஏன்டா இப்படி அடிக்கிற? ஸ்டைல். நான் பார்த்தா ஒடிசா பொண்ணு. ஒடிசா சமையல் சரியா? நீ என்ன? Hi friends, welcome back to my YouTube channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். வாங்க, இன்னைக்கு என்ன vlog பார்க்கலாமா? ரியா எங்கடா? ரியா காணோம். ரியா, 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 ரியா. அச்சோ ரியா, நீ எங்கே பண்ற? என்ன இங்கே என்ன பண்றம்மா? இங்கே பாரு பாரு. எங்கடா ரியா காணோம்? டன் டனாய். ரியா அங்கே விளையாடுது. வாங்க, இன்னைக்கு என்ன சாப்பாடு பார்க்கலாமா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒடிசா ஸ்டைல். நான் பார்த்தா ஒடிசா பொண்ணு. ஒடிசா ஸ்டைல் சமையல் செய்யலாமா? வாங்க பார்க்கலாமா? ஓகே. டன் காய்கறி எல்லாமே எடுத்துட்டு இது என்னதான் ஒரு சாம்பார் வைக்கலாம், ஒடிசா ஸ்டைல் சாம்பார். அதுக்கு என்னென்ன தேவை எல்லாமே காய்கறி எல்லாம் எடுத்துட்டு வெட்டி காட்டுறேன். கேரட், ஃப்ளவர், இது போடலாம், இஞ்சன், முள்ளங்கி, ஃப்ரூட், தக்காளி. நீங்களும் சொல்லுங்க. இங்க பாருங்க, எல்லா காயுமே வெட்டியாச்சு. போடலாமா? குக்கரில் போடலாமா? இதை குக்கர் ரெடி. அலசி போடலாம். எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு வெட்டி வச்சிருக்கேன். ஆனால் காய் பார்த்தீங்கன்னா இவ்வளோ காய் போயிடுச்சு பார்த்தீங்களா? நம்ம ரெண்டு பேர் தான், ஆனால் அவ்வளோ சாப்பிட முடியாது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இன்னும் இவ்வளோ ஆச்சு. ரெடி. தண்ணி ஊற்றலாமா? இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இது டம்ளர் வந்து ஆகாது, இதில் ஊற்றினா கரெக்டாக இருக்கும். இவ்வளோ தண்ணி போதும். பருப்பு போடலாமா? குடல் போடலாம். ஓகே, உப்பு போட்டாச்சு. இங்கே பாருங்க, கழுவி போட்டாச்சு. அதுக்கு அடுத்து உப்பு மஞ்சத்தூள் போடலாம். ஓகே, இந்த உப்பு டிச்சிங், இந்த மஞ்சத்தூள் டிச்சிங். ஓகே, மூடி வச்சிடலாம். இதை நம்ம இடம் மூடி வச்சிருக்கேன். கிச்சன், எங்கள் கிச்சன் எப்படி இருக்கு சொல்லுங்க. நல்லா இருக்கா இல்லையா பாருங்க. மூடி வச்சிடலாமா? த்ரீ விசில் பாட்டு. ஓகே, ரியா என்ன பண்ணி பார்க்கலாமா? ரியா எங்கடா? ரியா காணோம். ரியா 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 இங்கே இல்லை. ஹாலில் பார்க்கலாமா? எங்கே எங்கே இல்லை. சுவாமி ரூமில் பார்க்கலாமா? எங்கே எங்கேயும் இல்லை. எங்கடா ரியா காணோம்? டன் டன். ஆ, இங்கே இல்லையா? வெளியில் இருக்குமா? ரியா எங்கடா? ரியா காணோம். ரியா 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 இங்கே பார்த்தீங்கன்னா இப்படி கிடக்க. துவைக்கணும், டைம் இல்லை என்கிட்ட. அப்புறமா துவைச்சிக்கலாம். ஓகே, ஸ்டாண்ட் எப்படி சைக்கிள் எங்கே கிடக்குது. வீடியோவில் போட்டு Prakash போயிடுச்சு. நானும் எங்கே இருக்கேன்? ரியா காணும், வெளியில் இருக்குமா பார்க்கலாமா? ரியா கிடச்சிருச்சே, ரியா கிடச்சிருச்சே, ரியா கிடச்சிருச்சு.
ரியா குளிச்சுட்டு எடுத்து வந்தாச்சு. இப்போ தாளிச்சு விடலாம். ஏய், தாளிச்சு விடலாம். தாளிச்சு விடலாமா? ஜுகி ஜுகி பம் பம் பாட்டு பாடுது. தாளிச்சு விடலாமா? எப்படி இருக்கு? இரு, இரு. இரு, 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 இரு. வாங்கி போ. காட்டு, மூஞ்சி காட்டு. பவுடர் அடிச்சுக்கலாமா? ஐயோ, இரு, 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 இரு.
மரம் சொல்லுமா?
ரியா, நீ ரெடியா? என்னது கையில டெய்ரி மில்கா? வாவ்.
இங்க ஒண்ணு. அம்மா, பிச்சிரேம்மா.
பிச்சு தரணுமா? சரி கொடு. டெய்ரி மில்கா? ஓகே. அங்கே ஏன் போய் போய் சாப்பிடுற? என்ன பண்றாங்க உள்ள? அச்சோ, இங்கே வா, வா, வா. உள்ள என்ன பண்றா? இங்கட இருக்க காணும். கிச்சிங். அச்சோ, தள்ளுங்க, தள்ளுங்க. வா, வா. சாம்பார் ரெடி. பார்க்கலாமா? வாங்க. ஆயில் போடலாம். ஆயில். அடுத்து நெக்ஸ்ட் என்ன போடலாம் பார்க்கலாமா? பார்த்தீங்கன்னா கடுகு, கடுகு ஜீரா சேர்த்திருக்கு. வச்சா வெங்காயம் ஃப்ரை பண்ணலாம். காஞ்ச மிளகா, லைட்டாக கஸ்தூரி மெத்தி. இந்த வேக வச்சு தக்காளி போட்டாச்சு. நல்லா ஃப்ரை பண்ணலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள் போடலாம். சாம்பார் பவுடர். இப்போ இந்த வேக வச்ச பருப்பு போட்டுடலாம். பருப்பு போட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணால் சாம்பார் ரெடி. ஆமாம், தண்ணி வேணுமா? ஒரு மினிட் தரேன்.
அம்மா, தண்ணி ஊத்தி.
ஓலோ?
தண்ணி ஊத்தி.
கண்ணு என்னாச்சுமா?
கண்ணு எப்படி எப்படி தோல் உண்டு.
சரி, தண்ணி குடிக்கலாமா?
பாரும்மா.
க்ரீம் எல்லாம் கொட்டிட்டியா? இங்கே காட்டு, வா பார்க்கலாம். ஐயோ, எங்கடா க்ரீம் காணோம்? இங்கே இருக்கு க்ரீம்.
ஐயோ, நீ ஏன்டா இப்படி அடிக்கிற? ஏய், இங்க வா, வா உட்காரு, கீழே உட்காரு. தண்ணி வேணுமா? அங்கெல்லாம் கொட்டக்கூடாது, ஓகே? சேட்டை பண்ணக்கூடாது, ஓகே? புரியுதா? சரி, இந்தா தண்ணி குடி. இப்படி குடிச்சுக்கோ. சமையல் செய்றியா? நீ என்ன சமையல் செய்யணுமா? சரி, அம்மா வாங்கி தர, நீ சமையல் செய்றியா? ஓகே, சரியா? உனக்கு கேஸ் எல்லாம் இருக்கா? வா, குன்னி கேஸா குட்டி கேஸா? சரி, நீ சமையல் செய். அம்மா, அம்மா, என்னம்மா சாப்பிடு? தேங்காய் சட்னி தோசையா? சரிம்மா, சமையல் செஞ்சுட்டு இரு, அம்மா சாப்பிட்டு சாப்பிடு. Okay, bye.